அமெரிக்கா கடுமையான பொருளாதார தடை விதிச்சது. இந்தியாவுக்கு உதவி, கடன், தொழில்நுட்பம் எல்லாமே நிறுத்தப்பட்டன. ஆனாலும் வாஜ்பாய் தெளிவாக சொன்னார், இந்தியாவின் பாதுகாப்பு எங்களது கையில்தான், யாருக்காகவும் நம்ம பாதுகாப்பை விட்டுக் கொடுக்க மாட்டோம். இரண்டாயிரத்து மூன்று இராக் போர் அண்ட் இந்தியாவின் சிக்கல். அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் தலைமையில் இரண்டாயிரத்து மூன்றில் அமெரிக்கா ஈராக்கை தாக்கியது. அப்போ அமெரிக்கா இந்தியாவை அழுத்தியது, நீங்கள் இந்திய படைகளை அனுப்புங்க, நம்மோட கூட்டாளியா இருங்க அவன்னு. ஆனால் இந்தியா மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியது. ஏனென்றால் இந்தியா வளைகுடா நாடுகளின் எண்ணெய் மீதுதான் நம்பிக்கை வைத்திருந்தது. போர் காரணமா எண்ணெய் விலை வானளவு உயர்ந்தது. இந்தியாவில் பணவீக்கம் கூட அதிகரிச்சது. உள்நாட்டில் எதிர்க்கட்சிகள், பொதுமக்கள் எல்லோரும் அமெரிக்காவுடன் இணைவதை எதிர்த்தனர். வாஜ்பாய் எடுத்த முடிவு. அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தாலும் வாஜ்பாய் தைரியமா சொன்னார், நட்பு நாட்டில் நம்ம இளைஞர்களை உயிரிழக்க அனுப்ப முடியாது. அதனால் இந்திய படைகளை அனுப்ப மறுத்தார். இதுவே இந்தியாவின் சுயமரியாதையை காட்டியது. அதே சமயம் இந்தியா அமெரிக்க உறவை முற்றிலுமா கெடுக்காம நட்பு நிலைதான் வைத்திருந்தார். பாகிஸ்தான் மற்றும் சீனா தொடர்பு. ஒருபுறம் அமெரிக்க அழுத்தத்தை எதிர்கொண்டாலும் வாஜ்பாய் அயல் நாடுகளுடனும் தொடர்பை மேம்படுத்தினார். பாகிஸ்தானுடனும் சமாதான பேச்சுவார்த்தையை